ராமராஜன் சாரோட படம் அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து ஒரு கிராமிய காதல் இருக்கான், அது தொடர்பான இளையராஜாவோட பாடல்கள் இருக்கான் அப்படின்னு எதிர்பார்த்து வரக்கூடிய அந்த படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதில் உண்மையிலே ராமராஜன் சார் வந்து அவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சாமானியனா நடிச்சிருக்கார். அதாவது ஒரு சாதாரண மக்கள், இன்னைக்கு உலகத்தை இயக்கிட்டு இருக்கிறதே அந்த சாதாரண மக்கள் தான். காரணம், இன்னைக்கு வந்து அந்த சாதாரண மக்களை யாரும் பெரிய கௌரவப்படுத்துறது இல்லை. ஒரு ஆஸ்பத்திரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனரு அல்லது அந்த டாக்டரை தான் பெருசா பேசுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற சாதாரண எம்ப்ளாயிஸை யாரும் பெருசா நினைக்கிறது இல்லை. ஆனா இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கிறது அந்த சாமானிய மக்களை வச்சுதான் இயங்குது. அவங்க வெளியில தெரிய மாட்டாங்க, பூமி மாதிரி. அந்த சாமானியர்களுடைய குரலை இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா நம்ம ராமராஜன் சார் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது குரலற்றவர்களின் குரல், அதாவது குரலே கொடுக்க முடியாது, நம்ம வாய்ஸை யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்ற கருத்தை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு சமுதாயத்தினுடைய குரலை இன்னைக்கு ராமராஜன் சார் வந்து வெளியிட்டிருக்காரு. வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றவர்களின் குரலா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு சமுதாய சிந்தனையை மக்களுக்கு கொடுத்துருக்கு. ராமராஜன் சாருடைய படங்கள் எல்லாமே மற்ற படங்கள் எல்லாம் பெரும்பாலும் அந்த அவருடைய காலத்துல ஹிட்டான படத்துல எல்லாம் ஒரு படித்த பெண் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ரொம்ப திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து கதாநாயகன் வந்து வேற வேஷத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணி திருப்பி அவங்கள நார்மல் கொண்டு வருவார். சகலகலா வல்லவன், பெரிய இடத்து பெண், பட்டிக்காடா பட்டாமா அப்படிலாம் இருக்கான். ஆனா ராமராஜன் சார் படத்துல ஒரு பெண்ணினுடைய அந்த படிப்பை அறிவை வந்து மதிப்பார். உதாரணத்துக்கு ஒரு படத்துல அவர் ஒரு வெளிநாட்டு பெண்ணை காதலிப்பாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டூயட் பாட்டு இருக்கான். அந்த பொண்ணு கேட்கான், எங்க ஊரு காதலை பத்தி என்ன நினைக்கிற? அதுக்கு ராமராஜன் சார் பதில் சொல்லுவார், அது எங்க ஊரு காதல் போல ஆழம் இல்லையே. ஒண்ணு அந்த பொண்ணு கேட்க, ஆழமுன்னா என்ன, அது ரொம்ப டீப்பம்மா, உங்க ஊரு காதல் அது ரொம்ப டூப்பம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வெளிநாட்டு பெண்ணை காதலிக்கிறப்ப கூட அந்த பெண்ணினுடைய வாய்ஸை மதிச்சு அந்த டியட் பாட்டுல பாடுவாரு. இந்த படத்துல வந்து ஒரு பெண்ணினுடைய தன்னுடைய மகள் மேல எப்படி ஒரு தகப்பன் பாசமா இருப்பான் அப்படிங்கிற ஒரு புது ராமராஜனை அந்த படம் காட்டியிருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பொதுவான ஒரு பிரச்சனைய டைரக்டர் ராகேஷ் வந்து எடுத்து கையாண்டிருக்காரு. விறுவிறுப்பா வேற இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு படம் தொடங்குனதுல இருந்து அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விறுவிறுப்பையும் கொண்டு வந்திருக்காரு. இதுல குறிப்பா என்னுடைய பையன் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவனுக்கு ஜோடியா வந்து நம்ம நக்ஷா சரண் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அருமையான ஒரு கேரக்டரை பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப சிறப்பு இசைஞானி இளையராஜா சாரோட அந்த இசை வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய மெருகூட்டியிருக்கு. அவரே வந்து சொந்த குரல்ல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இசைஞானி இளையராஜாவோட மியூசிக்ல என் பையன் நடிச்சு அவருடைய இசையமைப்பு பாட்டுல வந்து என் பையன் நடிச்சிருக்காங்கிறது ஒரு பெரிய பெருமை. பல சிறப்புகள் இந்த படத்துல இருக்கு. மக்களுடைய எதிர்பார்ப்பு, ராமராஜன் சாருடைய அந்த ரீஎன்ட்ரி கிடையாது, அவருக்கு இது இன்னொரு அத்தியாயம் மாதிரி தான் அது. அதை வந்து ரொம்ப அழகா எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் அப்ப பார்த்தீங்கன்னா ராமராஜன் சாருக்கு இன்னும் எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்கன்றத பார்த்தோம். அந்த தேட்டரே நிரம்பி வழிஞ்சு அவரை பார்க்கணுங்கிற ஆவல்ல மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. அதனால இந்த படம் எல்லாருடைய அபிமானத்தையும் பெற்று மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒரு புது ராமராஜன் சாரை ஒரு புதிய கோணத்துல நீங்க பார்க்கலாம். அவர் கூட நடிச்சிருக்கக்கூடிய ராதாரவி சார், MS Bhaskar, 3 legends இந்த படத்துல வந்து அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காங்க. அதனால இந்த படத்தை நான் வந்து பார்த்துட்டு ஒரு விறுவிறுப்போடையும் இருந்துச்சு. அதே நேரத்துல படம் முடியும் போது ஒரு இறுக்கத்தோடையும் வந்தோம். காரணம், இது குரலற்றவர்களின் குரல், வாய்ஸ் ஆஃப் the voiceless. அருமையான படம் இது, மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாமானியன் ரொம்ப நாள் கழிச்சு ராமராஜன் சார் வந்து ஆன்ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பழைய ஜோஷ் அப்படியே அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. படமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வந்து கண்டிப்பா சொசைட்டிக்கு, சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் உள்ள ஒரு படம். இதில் நக்ஷா தான் அவருடைய மகளை நடிச்சிருக்காங்க. என்னுடைய படத்துல வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, இரண்டாவது கதாநாயகியாக பண்ணியிருப்பாங்க. பட் இதுதான் அவங்களுடைய முதல் படம், முன்னே வர வேண்டியது. பட் என் படம் அதுக்கு முன்னாடி வந்துருச்சு. She's done a very great performance. உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய நல்ல ஃப்யூச்சர் இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய மொத்த கேஸ்டிங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொடுத்த கதாபாத்திரம் கரெக்டாக இருந்தது. அது அந்த பேக்கேஜ் வாஸ் பர்ஃபெக்ட். எனக்கு எங்கேயும் வந்து படத்தில் ஒரு சின்ன தோய்வோ இல்லை ஒரு இதுவோ எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக இந்த இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு படிக்கட்டு இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில. Thank you so much.
எந்த சீன் கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு அந்த சீன்ஸ்?
படமே கூஸ் பம்ப். ராமராஜன் சாருடைய டயலாக்ஸ் 2-3 வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவர் சொன்ன அந்த விதங்கள் அது கேஷுவலாக சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அது அந்த இம்பேக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த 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 லோன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு அவரு. படம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். Thank you.
Thank you sir.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம்.
இங்கே சாமானியன் படம் பார்த்தோம், ரொம்ப பிரமாதம். இத்தனை வருஷம் கழிச்சு எங்களுடைய மக்கள் நாயகனை மீண்டும் இதே மாதிரி திரையில ஆரவாரத்தோட ஒரு ப்ரிவியூ ஷோவில் இவ்வளவு கைத்தட்டலோட பார்க்கறது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதில் முதல்ல இயக்குநருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். என்னன்னா, அன்னைக்கு 90s kids வந்து எப்படி ராமராஜன் சாரை ரசிச்சு அந்த ராஜா சாருடைய பாடல்களை எவ்வளோ ரசிச்சோமோ அதை அங்கங்கே எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி திணிச்சு ஓப்பனிங் ஷாட்டே வந்து ராமராஜன் சார் என்ட்ரி அந்த கால் ஷாட்டை காமிக்கும் போது மதுரை மறிக்குழந்து அந்த ஊர் சைடில் பஸ்ஸில் போடுவாங்க, அந்த சாங்கை போட்டு அவர் என்ட்ரி காட்டினதே பயங்கர. ஏதோ தேட்டரில் ரோஹிணி தேட்டரு அந்த மாதிரி வெற்றி தேட்டரில் படம் பார்த்த மாதிரி அப்படி கைத்தட்டி பார்த்தோம். ஸோ அங்கங்கே அவருடைய பாடல்கள் டச்சு. ரெண்டாவது அந்த பழைய காஸ்டியூமில் பழைய ஹேர் ஸ்டைலில் மிலிட்ரியில் வந்து அந்த காஸ்டியூமில் பார்க்கும்போது சார் ராமராஜன் சார் இப்படிலாம் கூட நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு பண்ணியிருந்தார் இயக்குனர். ரெண்டாவது இன்னைக்கு இது ஒரு முக்கியமான கான்செப்ட். சாமானியர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே இது தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுறுத்தல். ஸோ அதை ரொம்ப அழகான முறையில் எடுத்து காமிச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு இயக்குனர். கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது பார்க்க வேண்டிய ஒரு படம். ஸோ தயாரிப்பாளருக்கு, இயக்குனருக்கு, அதே மாதிரி என்னுடைய அன்பு தம்பி, அழகு தம்பி லியோ சிவகுமார் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் அவருக்கு. அவரும் அடுத்தடுத்த லெவலுக்கு மேலே போகணும். எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. மீண்டும் மக்கள் நாயகனை அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக வெள்ளித்திரையில வரும்போது தேட்டரு வந்து செம்ம அப்ளாஸோட படம் பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒர்த்து ஃபுல்லா இருக்கு படம். Thank you.
எந்த மாதிரி சீக்வன்ஸ்ல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணீங்க? பேங்குக்கும் இதுக்கும் நடக்க சம்பவம் சொன்னாங்க. ஆடியன்ஸுக்கு ஒரு சாமானியமான ஒரு ஆடியன்ஸ்க்கு எப்படி வந்து ரீச் ஆகும்?
இல்லை, கண்டிப்பா இப்போ எல்லாருக்குமே, இப்போ நாங்களுமே வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த மாசம் பிறந்துருச்சுன்னா அந்த லோன் கட்டணுன்றதை நோக்கி தான் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். அதை தாண்டி நம்மளால நிம்மதியான ஒரு லைஃப் வந்து இன்ன வரையும் அந்த வீடு சொந்தமாகிற அளவுக்கு சொந்தமாகும் வரை நம்மளால வந்து ஒரு சந்தோஷமான லைஃப் வாழ முடியாது. அந்த ஒரு 10 நாள் ஆயிடுச்சுனாலே ஃபோனு ரிங்கு வந்துட்டாலே நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. ஆஹா, லோன் கட்டணுமே, லோன் கட்டணுமே, இப்போதைக்கு எதை வைக்கலாம், எதை வச்சு கொடுக்கலாம், இந்த மாதம் எப்படி வந்து லோன் பேங்க்ல இருந்து வீட்டுக்கு வராத அளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பயந்து பயந்தே தான் ஓட வேண்டியிருக்கு வேலையை தேடி. ஸோ அது வந்து அதை பேஸ் பண்ணி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சாமானியனுக்கும் ரொம்ப டச் உள்ள ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அதை உணரும்படியான ஒரு படமா இருக்கு.
சாரோட சாங் வந்து பத்தி பத்தி எல்லாம் ஃபேமஸ். எங்களுக்காக சாருக்கு ஒரு டெடிகேஷன் பண்ற மாதிரி ஒரு சாங் பாடலாமா?
இல்ல, முதல் பாட்டு மதுரை மறிக்குழந்து பாட்டு, அது அதே மாதிரி பட்டு பட்டு பூச்சி போல, அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பாட்டுன்னா ராமராஜ் சார் எல்லா பாட்டுமே பிடிக்கும். உன்னை போல ஆத்தா எல்லாமே ராஜா சாருடைய மியூசிக் இல்லாம சாருடைய சாங்ஸ் கிடையாது. இவருக்கு ஏத்த மாதிரி அவர் மெட்டு போடுறாரோ, இல்லை அவருக்கு ஏத்த மாதிரி இவருக்கு பாடல் அமையுதா, அதுக்கேற்ற மாதிரி வரிகள் அமையுதா அப்படின்னு தெரியாது. அது காம்போவே சரியான காம்போ. அதை மீண்டும் இங்க வந்து அந்த பேத்தியோட, சாரி மகளோட அதை பார்க்கும்போது அவ்வளவு பிரமாதமா இருக்கு.
நீங்க பாடலாமா சார்?
ஏன்னா
நீங்க ஏதாவது ஒரு சாங்.
நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நீ நடந்து போகையில் பாதம் நோகுமே பூவை போட்டு வாரே, அதில் நடந்து வாடி மானே, நீ நடந்து வாடி மானே, அந்த சாங்கு. அது மாதிரி நிறைய பாடல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்கப்பா, படம் பார்த்த ஃபீலிங்.
இல்லை, கண்டிப்பா ஒரு சூப்பரான படம். மக்கள் நாயகன் மக்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நிறைய ட்ரக்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாம் அப்படிலாம் நிறைய விஷயம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில நமக்கே தெரியாம ஒரு வில்லன் வந்து நம்ம கூடயே இருக்காரு. அதுதான் அந்த கடன்ற ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு அது நம்மளை பாதிக்குது, எந்த அளவுக்கு நம்ம உயிரை வந்து எடுக்குது அப்படின்றத ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. 15 வருஷத்துக்கு அப்புறம் நடிச்சா ஹீரோ தான் நடிப்பேன்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா தப்பே கிடையாது. உண்மையாவே படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பெரிய ஹீரோவா தான் தெரியுறாரு நமக்கு.
ஐ ஆம் பேக்னா பேக் தான்.
கம்பேக் தான், சரியான கம்பேக். சொல்ல போனா சிட்டில இருக்கிறவங்களுக்கு ஒரு தென் மாவட்டத்துல இருந்து ஒரு மனிதன் வந்து எவ்வளவு பெரிய மெசேஜ் கொடுத்துருக்காருன்றது சாமானிய பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு இருக்க மக்கள் கண்டிப்பா அந்த படத்தை பார்த்தாகணும். ஒரு 15 வருஷம் கழிச்சு மக்களுக்கான ஒரு படம் நடிக்கணும்னு நடிச்சிருக்காரு. ஸோ அதுக்காகவாது நீங்க வந்து பார்த்து தான் ஆகணும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த படத்துல சொல்லப்பட்ட மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இயக்குனருக்கு பெரிய வாழ்த்துக்கள், ப்ரொடியூசருக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா திரும்ப இவ்வளவு பெரிய ஒரு டீமை ஒருங்கிணைச்சு வச்சதுக்கு. அப்புறம் MS Bhaskar சாருக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
Radharavi sir.
Radharavi sir, so சூப்பரா பண்ணிருக்காங்க எல்லாருமே.
தீபா ஆண்டி, மைம் கோபி அங்கிள், எல்லா காஸ்ட் இருக்குமே சூப்பரா இருந்துச்சு.
எல்லா கேரக்டருமே, எந்த கேரக்டருமே நம்ம வந்து இதா சொல்ல முடியாது. அதே மாதிரி லியோ பிரதரும் சரி, அதே மாதிரி அந்த ஹீரோயின் அவங்களும் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. ஒரு பெஸ்ட் ஒரு மூவியா இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு ஒரு நிகழ்ச்சியோட ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட இந்த படம் பார்த்தோம். நீங்க சொல்லுங்க.
நிஜமா ரொம்ப ஹாப்பி.
முடியும்.
எல்லாருக்கும் வணக்கம். அப்பா மாமா எல்லாருமே சொன்ன மாதிரி தான் சூப்பரா இருந்துச்சு. எங்க ஜென்ரேஷனுக்கு நாங்க அவரை ஹீரோவா பாக்குறோம். அதுவே எங்களுக்கு ரொம்ப பயங்கரமான ஃபீலாக இருந்துச்சு. ஆமா, அவருடைய அந்த சாங்ஸ் எல்லாமே திருப்பியும் நம்ம ரீவைண்ட் பண்ணி கேட்கும்போது இந்த டைப் இந்த ஸ்கிரிப்டுக்கு தகுந்த மாதிரி டிரெக்டர் ரொம்ப அழகாக வச்சிருந்தார். சாங்ஸ் எல்லாத்தையுமே எங்களால் அவ்வளோ ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி தான் ப்ரிவியூ தேட்டருக்குள்ள விசில் அடிச்சுட்டு கை தட்டி அவ்வளோ என்ஜாய் பண்ணி நாங்கள் பார்த்தோம். அவருடைய ஒவ்வொரு விஷயத்துக்குமே நாங்கள் பயங்கர fan. And whole cast and க்ரூக்கு வாழ்த்துக்கள். நான் வந்து அவங்கள ஒரு ஒருத்தரையும் பற்றி கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நான் இல்லை, பட் ஆனால் எனக்கு பர்சனலாகவே எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டிரெக்டர் எல்லாருக்குமே பெரிய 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 வாழ்த்துக்கள். இந்த டைம்க்கு சாமானியன்னு இல்லை, லைஃப்ல எல்லாருமே ஒன்ஸ் இந்த சுச்சுவேஷன் அட்லீஸ்ட் கிராஸ் பண்ணியாவது வந்திருப்போம். ஸோ அது அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருந்தாரு. Thank you, thank you director. பெரிய கட்ஸ் வேணும் இந்த மாதிரி டாபிக் எடுக்கிறதுக்கு. அவருக்கு பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றி. Thank you.
இனிமே நீ என்னை எப்படி கூப்பிடுவ?
ஐயா
சங்கரா.
சங்கரா
சங்கரா இல்லை, நான் அப்பாவை பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். அப்பான்னு இல்லை, யாரையுமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். ஸோ ஐயா அப்பாவே
இல்ல, அதை கூப்பிடும் போது எனக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. சூப்பர்.
இல்ல, ரொம்ப கனெக்டா இருந்தது. அதான் நிறைய விஷயங்கள் அதுல வந்து கனெக்டிவிட்டியா இருந்தது. ஏன்னா இவ வந்து இவரோட பேரும் சங்கர் அப்படின்றதுனால ஆக்சுவலா அந்த அந்த படத்துல அவங்க கூப்பிடுவாங்க, ஆனா நான் கூப்பிட்டு இருந்தேன் இவரை சங்கரா சங்கரான்னு. ஆனா என் பொண்ணு கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு அழகா இப்ப தோணுது. நீ கூப்பிடு பாப்பா, உனக்கான பேர் அது. ரொம்ப நல்லா இருந்தது.
நாங்க ஐயானே கூப்பிட்டுக்கிறோம்.
ஐயாவே ஐயா அப்பானே கூப்பிட்டுக்கிறோம்.
ரெண்டாவது செகண்ட் ஹாஃப் படத்தை பார்த்துட்டு
இல்ல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்துட்டு அழாம யாராலையும் வெளியில வர முடியாது. ஸோ நிறைய இந்த காம்படிஷன்லாம் வைப்பாங்க, இந்த படம் பார்த்துட்டு தைரியமா வாங்க, சிரிக்காம வாங்க எல்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்றது என்னன்னா, செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு அழாம தயவு செஞ்சு தேட்டரை விட்டு வெளியில வாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஒரு சீனும் வந்து கண்ணீர் வரவழைச்சிட்டே இருக்கு. அப்பாவுக்கும் மகளுக்குமான அந்த உறவு, நண்பர்களுக்கான உறவு, அப்புறம் மாமா கேரக்டரும் மருமகள் கேரக்டரும் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஒரு கேரக்டரும் ரொம்ப சூப்பரா இருந்தது செகண்ட் ஹாஃப்ல. அதுவும் லாஸ்ட்ல ஒரு சார் உடஞ்சி அழும்போது அந்த பொண்ணு கூப்பிடும்போது அந்த வெறும் சேரை போய் தடவி அழுவாங்க, சூப்பரா இருக்கு. ஸோ சாமானியன் குழு எல்லாருக்கும் எங்க குடும்பத்தின் சார்பாக, பர்சனலா என்னோட சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆமா, எல்லாருமே எல்லா ஒரு ஒருத்தரோட கேரக்டர் பேரும் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நாங்களே நிறைய டைம் எடுத்துப்போம். அதனால டோட்டல் சாமானியன் டீமுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய லெவல்ல வெற்றி அடைஞ்சு 100வது நாள் நாங்க இதே மாதிரி வந்து மைக் முன்னாடி பேசணும், பாராட்டணும்னு நாங்க ஆசைப்படுறோம். நன்றி.
சாமானியன் ரிவ்யூ ஷோ பார்த்தேன். ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நிஜமாவே வந்து லைஃப்ல ஒவ்வொருத்தரும் அந்த அந்த லோன்னால வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்றத ரொம்ப அழகா எடுத்து காட்டியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு காம்பினேஷன் ஆஃப் நம்ம இசைஞானி அண்ட் ராமராஜன் சார் வந்து ஒரு 25 வருஷம் கழிச்சு மீட் பண்றதே ஒரு நிஜமாவே ஆடியன்ஸுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். நிறைய இடத்துல நான் ரொம்ப ரசிச்ச இது என்னன்னா, அவரோட சாங், இளையராஜா சாங் அங்கங்க வந்து கவுண்டர்ல வர்றதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலாக இருந்துச்சு இந்த மூவி. கண்டிப்பா எல்லாரும் இந்த படம் வந்து பார்க்க வேண்டிய படம். எல்லாரும் தேட்டரில் போய் கண்டிப்பா பாருங்க. எல்லா டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
படம் வந்து ஆக்சுவலி என்னை விட நான் இதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். தம்பி நீ பார்த்துருக்கேன், அதனால நீங்க தான் அதாவது
நீங்க பேசக்கூடாது. நானும் எங்க அண்ணியும் தான் இன்னைக்கு சாமானியனா படம் பார்க்க வந்திருக்கோம். நாங்க தான் சொல்லுவோம்.
சூப்பர் சொல்லுங்க.
ஆமா.
அண்ணி நீங்க சொல்லுங்க. நீ
படம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட். ஏன்னா அப்பா பொண்ணு அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்ப ரிலேட்டட் ஆகுது. அந்த ஸ்டோரி வரும்போது அங்க அந்த பேங்க் லோன் அப்படின்னும் போது சில பேர், அதாவது நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து அந்த பேங்க் லோன் தானே. ஸோ அது வந்து அவங்க எடுத்திருப்பாங்க, கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தானா ரிலேட் ஆகுற மாதிரி இருக்கும்.
ரிலேட் ஆகிற மாதிரி எல்லாம் கனெக்ட் ஆகிற மாதிரியே ஒரு விஷயம்.
அதை பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப அப்படியே கண்ணில் தண்ணி தான் வருது. இது வரைக்கும் நான் அப்படி அழுதது இல்லை. நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
என்ன வேற அழுதுட்டு வேற படத்து நடுவில் என்ன பாக்குறது, நான் அழுகுறேன் நான்ட்டு. நீங்க சொல்லுங்க எப்படி இருந்துச்சு ஐடியா?
இல்லைண்ணே, உண்மையிலேயே வந்து இது வந்து சாரோட கம்பேக் தான் இது. உண்மையிலேயே வந்து இது வந்து நம்மளுக்கான கிட்ஸுக்கு தெரியாது, ஆனால் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் அது. ஆனால் நம்ம அம்மா அப்பா எல்லாம் சாரோட ஃபேனாக கண்டிப்பாக இருப்பாங்க. நம்மளும் சாரோட ஃபேன் தான். அவங்களாம் வந்து வெறித்தனமாக கொண்டாடுவாங்க அந்த படத்தை. ஸோ வேற லெவலில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சென்டிமெண்ட்.
செம்ம ஹிட்.
உங்களை அள வச்சு தான் வெளில கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா
ஸோ அந்த மாதிரி படம் அது.
ஸோ நான் சொல்லணும்னா எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த, ஆமா எனக்கு வந்து வாய்ப்பு
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் அது.
ஆமா
கொடுத்த என்ன பேச விட
சாரோடைய கம்பேக் இது வேற லெவலில் இருக்கும்.
ஆமா.
மாட்டேன்.
என் ஹஸ்பண்ட்க்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
டேரக்டர் ராகேஷ் எனக்கு ரொம்ப thanks. இன்னொன்று Ramarajan sir, Radharavi sir, MS Bhaskar sir, அப்புறம் இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அவங்க கூடலாம் சேர்ந்து இந்த படத்தை சின்ன சின்ன ரோல் அவங்க கூட இருக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Sham, Vijay, Vijay Sam sir music. So எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு நன்றி, thank you. படத்தை எல்லாத்தையுமே பாருங்க, எல்லாருமே ரிலேட் ஆகிற ஒரு கண்டென்ட் இது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பயங்கர எமோஷன் எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
குறிப்பா ஒரு கேரக்டர் சொல்லணும், கேபி வினோத்னு சொல்லிட்டு இங்க வந்து பயங்கரமா பண்ணிருக்காரு.
இல்ல, எல்லா கேரக்டருமே சூப்பரா இருந்துச்சு. கரெக்டா அழகா நடிச்சிருந்தாங்க, பார்க்க அழகா இருந்துச்சு.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
Thank you, நன்றி.
சாமானியன், நானும் ஒரு சாமானியன். நான் மட்டும் இல்லை, இந்த மண்ணுல ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 60-70 பேர் சாமானியர்கள் மட்டும்தான். அதிகாரம் உள்ளவங்க, பணக்காரங்க, அப்படி ஒரு 30% இருக்காங்கன்னு வச்சுக்கோன்னா மீதி 70% வந்து சாமானியர்கள் தான். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்றதுக்கு தேவையான விஷயத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. அதை பத்தின ஒரு கதை தான் சாமானியன். ராமராஜன் சாரை பத்தி சொல்லணும். இது அவருக்கு 45வது படம். நாங்களாம் சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து ரசிச்ச ஒரு நடிகர். 44 படத்துலயே ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிருக்காரு. இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் கம்பேக் வந்து ஒரு 45வது படத்துலயும் நான் வந்து ஆக்சுவலி ப்ரீமியம் ஷோ தான் பார்த்தேன் இங்க 4 ஃப்ரேம்ஸ்ல. நான் கொஞ்சம் லேட்டா வந்தேன். உள்ளுக்குள்ள பயங்கர விசில் சத்தம்லாம் பறந்துச்சு. என்னடான்னு பார்த்தா பொதுவா இந்த மாதிரி ஒரு ப்ரிவியூ ஷோ போடும்போது விசில் சத்தம் கைத்தட்டலாம் இருக்காது. பட் இங்க வந்து நான் யாருன்னு ஆர்வமா உள்ள போய் பார்த்தா ராமராஜன் சார் என்ட்ரி.
ஒரு சாங்கோட அவருடைய சாங் மதுரை மறிக்குழந்த சாங்கோட என்ட்ரி செம்ம விசிலு, செம்ம கைத்தட்டு. ஸோ அதுதான் அவருடைய பவர். மக்கள் அவ்வளோ மக்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காரு அவரு. ரொம்ப ஒரு நல்ல ஒரு கம்பேக் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்னோட நண்பர் மதியழகன் அண்ணன், அவருக்கும் தம்பி லியோ, இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. காரணம், இந்த படம் ஒரு சமுதாய சிந்தனையோட, ஒரு மக்கள் சிந்தனையோட எடுக்கப்பட்ட படம். கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஒரு சில டைலாக் மட்டும் சொல்லிடுறேன். நம்ம தகுதிக்கு மேல ஆசைப்படக்கூடாது, நம்ம தகுதிக்கு மேல கடன் வாங்கக்கூடாது, நம்ம தகுதிக்கு மேல எதுவுமே செய்யக்கூடாது, வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத அழகா சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள இருக்க பெரிய பிரச்சனையை சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். தேட்டர்ல வந்து பாருங்க. இது ஒரு படம், ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்தா கூட அதுல ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. சாமானியன் நமக்கான படம். இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நாங்கள்லாம் அந்த 90s kids சின்ன வயசுல இருந்தே ராமராஜன் சாருடைய படங்களை பார்த்து வளர்ந்தவங்க. எல்லா ஊர்லேயும் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அத்தை பொண்ணுங்களை வந்து காதலிச்சது வந்து ராமராஜன் சாருடைய படங்களை பார்த்து தான். அவர் படத்துல வர்ற சென்டிமெண்ட்ஸை பார்த்து தான், அவர் படத்துல உள்ள அம்மா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட் இதெல்லாம் பார்த்து தான் எல்லாரும் வளர்ந்துருப்பாங்க. சொல்லவே வேண்டாம், இளையராஜா சாருடைய மியூசிக் அதுவும் சேர்ந்துச்சுன்னா அந்த காலத்துல வந்து Ramarajan sir and Ilaiyaraaja sir சேர்ந்த ஒரு பிளாக் பஸ்டர் காம்பினேஷன் சொல்லுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீன்ல வந்து ராமராஜன் சாருடைய 45வது படம் அப்படின்ட்டு பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அருமையான கதையை சூஸ் பண்ணியிருக்காங்க ராமராஜன் சார். இன்னைக்கு நிலைமைக்கு இத்தனை வருஷம் கடந்து வந்தாலும் அவர் ஒரு கரெக்டான ரோலை சூஸ் பண்ணி கெத்தாவும் கம்பீரமாகவும் அதுல வந்து நடிச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. படத்துல நடிச்ச மற்றவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய பொண்ணு தான் நக்ஷா. அந்த பொண்ணுக்கு வந்து இது வந்து ஆரம்ப கால ஒரு படம் ஓகே அப்படின்ட்டு இல்லாம அவ்வளோ முதிர்ச்சியோட அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கா. மற்றபடி டெக்னிக்கலாகவும் படம் நல்லா இருக்கு. ஒரு நல்ல மெசேஜை கன்வே பண்ணியிருக்காங்க படத்துல. அந்த மெசேஜ் வந்து சொல்லும் போது நம்மளை ஈர்க்கவும் செய்யுது, போர் அடிக்காமலும் கொண்டு போகுது. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் மதி மற்றும் சதீஷ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது மாதிரி நல்ல படங்கள் வரணும். நன்றி, வணக்கம்.
படம் இப்போதான் பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் வந்து சாரோட படம் தியேட்டர்ல பாக்குறேன். ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அது அப்புறம் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே.
ஆமா ஆமா, 2K kids, 2.1K.
ஆமா, 2K kids. So first time
சரி சரி.
பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவரோட மாஸ் அப்போ எப்படி இருந்துச்சுன்றது இப்போ தெரிஞ்சு. இப்போ படம் பார்க்கும்போது எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, எந்திரிச்சு டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்போ ஒரு 90s அந்த டைம்லலாம் படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க ராமராஜன் சாரோட படம்ன்றது வந்து நல்லாவே கன்வே ஆச்சு.
அண்ட் அப்புறம் அண்ணன் வந்து ரொம்ப நாளாவே பழக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு 6 மாசமா தான் பழக்கம். ஆனா ரொம்ப வருஷமா பழக்கம், சொந்த அண்ணன் மாதிரி. அவர் பண்ணியிருக்காரு இந்த படத்துல, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நானும் அண்ணனும் கூட அடுத்து ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கோழி பண்ண செல்லதுரைன்னு சொல்லி, அதுவும் ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. கண்டிப்பா படம் தேட்டர்ஸ்ல பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
வணக்கம். நான் நடிகர் அண்ட் தயாரிப்பாளர் வி ராஜா. சாமானியன் படம் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இந்த படம் வந்து பற்றி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அது யாரோட படம்னு என்னால் சொல்ல முடியல. மதியழகன் தயாரிப்பாளரோட படமா, இல்லை இயக்குனர் ராகேஷ் பிரதரோட படமா, இல்லை ராமராஜன் சாரோட படமான்னு. ஏன்னா அவ்வளவு காம்படிஷன், இதெல்லாம் தாண்டி வந்து இளையராஜா சார் அதுக்கு மேலே ஒரு படி மேலே ஏறி நிற்கிறாரு. அதனால இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலை ஒன்றி போயிருக்கக்கூடிய இந்த வங்கி கடன் பிரச்சனைகளை மையப்படுத்தி இவ்வளவு அழகா தத்ரூபமா தெளிவா இவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சாமானியன் அனைவரோட மனதிலையும் வந்து நிற்கும். அப்படி ஒரு சமத்துவமான ஒரு படத்தை, சகோதரத்துவமான ஒரு படத்தை, மக்கள் மனசுல ஆழமா பதியக்கூடிய ஒரு கருத்தை ஒரு திரை காவியமா படைத்திருக்கக்கூடிய எட்ஸெட்ரா நிறுவனத்துக்கும் மதியழகனுக்கும் சரி, என்னுடைய இயக்குனர் ராகேஷ் பிரதர் அவர்களுக்கும் சரி, இசைஞானி ஐயா சொல்லவே வேணாம், மக்கள் நாயகன் அவர்களும் சரி, அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக இந்த ஆண்டில் பேசப்படக்கூடிய ஒரு படமாக சாமானியன் படம் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. படம் பார்த்ததன் அடிப்படையில சொல்றேன், சக கலைஞனா. Thank you.
Mass Ravi. சாமானியன் படத்தில் சத்யான்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபர்ஸ்ட்டு இப்போ தான் செலிபிரிட்டி ஷோ பார்த்தோம். ரொம்ப ஹாப்பி. ராமராஜ் சாருடைய படத்தில் நான் நடிச்சதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அந்த இடத்துல. இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். எல்லாரும் பார்த்து ரொம்ப செகண்ட் ஹாஃப் ரொம்ப எமோஷனலாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்தது. நானும் இப்போ தான் மக்களோட எல்லாரோட சேர்ந்து படம் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா சாமானியங்களுக்கிட்டும் சேரக்கூடிய எல்லாரும் மனசுலையும் ஒரு இடம் பிடிக்கிற ஒரு படமா இது இருக்கும். ஏன்னா இதுல நம்ம நடிச்சிருக்கின்றதுக்காக இந்த படத்தை பத்தி நம்ம பெருசா பேச முடியாது. பட் கண்டிப்பா இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். எமோஷ்னலா எல்லாருக்குள்ளேயும் நடந்த ஒரு சம்பவத்தை டைரக்டர் ராகேஷ் சார் அந்த படத்துல ரொம்ப நேர்மையா ரொம்ப ஜென்யூனா சொல்லியிருக்காரு. நிறைய இடத்துல வசனங்கள் நிறைய பேசப்படுது, நிறைய இடத்துல கிளாப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ராமராஜ் சாருடைய நடிப்பு இந்த படத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. எனக்கு அது ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. நானும் படம் பார்த்துட்டு சில இடத்துல கண் கலங்கினேன். ஸோ இந்த இடத்துல மதி சாருக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமா கண்டிப்பாக இது எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச படமா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லா சேனலுக்கும் வணக்கம். சாமானியன் படத்தோட ப்ரெஷோக்கு தான் வந்திருக்கோம். படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இளையராஜா சாரோட ராமராஜ் சாரோட காம்பினேஷனில் வந்து நான் நடிக்கிறது வந்து கடவுளுக்கு ரொம்ப ப்ளஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப thanks பண்ணுறேன். அந்த வாய்ப்பை கொடுத்த டேரக்டர் ராகேஷ் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். எல்லா ஆம்பளைங்களுமே இந்த படம் வந்து ஒரு மாதிரி அப்படியே அழுத்தும்.
கண்டிப்பாக அந்த படம் உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது. எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். வீட்டில் உள்ள எல்லாரும் யாரோ ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்துல இதில் அஃபெக்ட் ஆயிருக்கும். எல்லாரும் போய் படத்தை போய் தேட்டரில் பாருங்க. படம் சூப்பராக இருக்கு. ராமராஜ் சாரோட ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து காலரை தூக்கி விட்டுட்டு கொண்டாடலாம். சூப்பராக இருக்கு. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாமானியன் எல்லா சாமானியனுக்கும் பிடிச்ச ஒரு படமா, நம்மளுடைய லைஃப்ல இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்துல நானும் ஒரு பாட்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நல்ல ஒரு எமோஷனல் கண்டென்ட் இருந்துச்சு. ஸோ படத்துல நான் இன்னைக்கு தான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் நான் படம் பார்க்குறேன். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து நிறைய பேர் அழுதுட்டாங்க. என் கூட உட்காந்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்தாலும் அழுதுட்டாங்க. நானுமே வந்து அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நன்றி, thank you so much. இவ்வளோ பெரிய வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூவோட, ஸோ இளையராஜா சார் மியூசிக்கோட இந்த படம் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் திரு ராகேசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ எல்லாருமே வந்து ஃபேமிலியோட தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்க, எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
First of all பெரிய கங்க்ராச்சுலேஷன் எக்ஸெட்ரா டீமுக்கு. சூப்பராக வந்திருக்க மூவி, வேற லெவல். என்னன்னா ராம்ராஜ் சார் கம்பேக் கொடுக்க வச்சதே it's highlight தான். ஸோ நம்ம எல்லாம் அப்போ நான் சின்ன வயசுல அவர் மூவிஸ் பார்த்துருக்கேன். ஸோ திருப்பி அவர் மூவி அப்படின்றப்போ பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல தான் வந்தோம். ஸோ ஒரு நார்மல் மூவியா இல்லாம ஒரு சோஷியல் காஸ், ஓகே இந்த ப்ராப்ளம் வருது எப்படி சால்வ் பண்றது, ஆப்வியஸ்லி பிரச்சனைன்றப்போ you all react இல்லை, how to react அந்த மாதிரி அப்படின்றது இந்த இது சூப்பராக எடுத்துட்டு போயிருக்காங்க. So definitely people should see. ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு பாண்டிங், ஒரு பொண்ணு அப்படின்றப்போ அதுக்காக வர கோவம் எல்லாமே எடுத்து வேற லெவலில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. Everyone should watch this movie and I'm so proud என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இதை பண்ணியிருக்காங்க. And all the best for the entire team. சூப்பராக வரணும் இந்த மூவி. Thank you guys.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.